Hey guys, welcome to Appa ponnu YouTube channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு vlog தான். எங்கள் சித்தி வீட்டுக்கு வந்திருந்தோம். அங்கே வந்து மாடு கன்றுக்குட்டி போட ஆரம்பிக்குது. இங்கே பாருங்கள், மாடு வந்து அந்த பக்கத்துலேயே ஒரு குட்டி கன்றுக்குட்டி இருக்கிறதுனால எங்கள் சித்தி அதை எடுத்து தனியாக கட்டுறாங்க. மாடு ரொம்ப நேரமாக முக்கி முக்கி கஷ்டப்பட்டு போடுது. பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்படுது அந்த மாடு. பார்க்கும்போதே ரொம்ப பாவமாக இருந்து ப படுத்துக்குச்சு வேற மாடு. இங்கே பாருங்கள், மாட்டு அந்த கன்றுக்குட்டியோடைய கால் வருது, அது தெரியுதா பாருங்கள் நல்லா. பாவமாக இருந்தது. அப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே அப்புறம் ஏதோ ஒன்று பெருசாக வருது. அது பேர்லாம் எனக்கு என்னென்னு தெரியல. அது பேர் என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் அது கொஞ்ச நேரத்துலேயே உடஞ்சிடுச்சு. உடஞ்சதுக்கப்புறம் அதை மாடு குடிக்க போச்சா, அப்புறம் எங்கள் சித்தி எடுத்து தனியாக வேறு இடத்த கட்டினாங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே மாடு ரொம்ப நேரமாக முக்குது, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணுது, ரொம்ப கஷ்டப்படுது. இது பார்க்கும்போது எப்படிடா இப்படிலாம் இருக் எப்படி சொல்கிறது, இது மாதிரி தானே எல்லாருமே கஷ்டப்படுவாங்கன்னு தோணுச்சு. ரொம்ப நேரமாக கஷ்டப்படுறதுனால எங்கள் சித்தி எங்கள் சித்தப்பாவும் போயிட்டு அதை லைட்டாக ரிமூவ் பண்ணி விட்டாங்க, ஃப்ரீயாக வரணும் அப்படின்றதுக்காக. அப்புறமேட்டா கொஞ்ச நேரத்தில் மாடு சுத்தமாக ப படுத்துக்குச்சு. கொஞ்ச நேரத்துலேயே தலையும் சேர்ந்து வர ஆரம்பிச்சிடுது. அப்புறம் பாதி தலை வந்துடுச்சு. தலை வந்ததுக்கப்புறம் ரொம்ப நேரமாக மாடு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுது. அப்போ சரி மறுபடியும் போயிட்டு அதை இழுத்து பார்த்தாங்க எங்கள் சித்தி. இழுத்து பார்த்தும் வரவே இல்லை. அப்புறமேட்டா எங்கள் சித்தப்பாவும் வந்தார். அவரும் இழுக்கலான்னு ட்ரை பண்ணுறாங்க. சரி மாடுக்கு கொஞ்சம் இது பண்ண, அப்பயும் அது வரவே இல்லை. ரொம்ப நேரமாக ஸ்ட்ரெயின் பண்ணி பார்த்துட்டே இருக்குது மாடு. அப்புறம் இன்னொரு சித்தி வந்து அவங்க இழுத்தாங்க. அப்புறம் ஃபுல்லாக இழு கன்றுக்குட்டி வந்துச்சு. பொண்ணு கன்றுக்குட்டி தான் பிறந்தது. ஓகேங்களா? இது மாதிரிலாம் யார் நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு ஆனால் மாடு. கொஞ்சம் ஒரு நேரத்துக்கு மேலே மாடு வந்து லைட்டாக மயக்கம் வர மாதிரி ஆயிடுச்சு. மாடு சுத்தமாக படுத்துக்கிச்சு. அப்புறமேட்டா இப்போ நல்லபடியாக கன்றுக்குட்டி போட்டு சூப்பராக அம்மாவும் பொண்ணும் நல்லா இருக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.